Season nine Bigg Boss பார்க்க முடியாமல், பார்க்க விருப்பம் இல்லாமல் போனதுக்கு முக்கியமான காரணம் இவங்கெல்லாம் கண்டஸ்டண்ட்டா அப்படின்னு தோணுதுனால தான். நமக்கே எப்படின்னா இப்போ வீட்டுக்குள்ளே இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்கள். அதில் எல்லாருமே எனக்கு தர்பூசணி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு வெட்டு வெட்டிட்டு இருக்காங்க. அதில் முக்கியமான ஆள் இந்த கெமி அவங்க தான். டைம் கிடைக்கிறப்பெல்லாம் நல்லா வச்சு திவாகர் அட்டாக் பண்ணி விட்டுறாங்க. அதுவும் இன்னைக்கு உட்காந்துட்டு இருந்த திவாகர் முன்னாடி போய் நின்றுட்டு எதுக்கு ஏன் வயித்த பார்க்குறீங்க அப்படின்னு ஒன்று கிரியேட் பண்ண ட்ரை பண்ணாங்க. அதை ஆதிரை சைலண்டாக நோட் பண்ணிகிட்டே இருந்துட்டு இப்படிலாம் தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்க, அவர் வேணும்லாம் பார்க்கல அப்படின்னு கரெக்டாக அந்த இடத்துலேயே சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் கெமி கம்முன்னு வாயை மூடிட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. இப்படியே எல்லாரும் திவாகரை கையை வெட்டிடுவேன், யோ வாயா போயா இப்படியெல்லாம் சொல்றதை பார்த்துட்டு கூடி சீக்கிரம் திவாகர் சிம்பத்தி ஓட்டு வாங்கிடுவாருன்னு நினைக்கிறேன். இது முன்னாடியே பவித்ராக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. அதனால வீட்டுக்குள்ள திவாகருக்கு பவித்ரா ரொம்பவே சப்போர்ட்டா இருக்காங்க. பவித்ரான்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு சுபிக்ஷான்ற ஒரு பொண்ணு ஞாபகம் வருது. இந்த பொண்ணு பேசுறதை கேளுங்களேன்.
நான் என்ன சொன்னேன், நீ சொல்லு. ஏன் உங்களுக்கு மறந்துச்சா?
இந்த மாதிரி இந்த பொண்ணு அடிக்கடி பவித்ராவை நோன்றதுனால பவித்ரா சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் என்னால் இனிமேல் வேலையே பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. இது எப்படியோ பிக் பாஸ் பிளான் பண்ணி வாட்டர்மெலன் ஸ்டாரை பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போட்டதுனால தினமும் அவரால் முடிஞ்ச கண்டென்ட்டாக அவரும் கொடுத்துட்டே இருக்காரு. உண்மையை சொல்லணும்னா அவரால் தான் நான் பிக் பாஸ் ஃபஸ்ட்டு பார்க்கல, இப்போ அவரால் தான் நான் பார்த்துட்டும் இருக்கேன். என்ன மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிக் பாஸ் பார்த்துக்கிட்டே இன்றைக்கி நான் லஞ்ச் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா தக்காளி தொக்கு தான். இது சாப்பாட்டுக்கும் செம்ம சூப்பராக இருந்தது. அதே மாதிரி தோசை சப்பாத்தி எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செம்ம ஒரு சைட் டிஷ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க யூடியூப்பில். யூடியூப் பார்த்து தான் நானும் பண்ணியிருந்தேன். ஆனால் இவ்வளோ டேஸ்ட்டாக வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே திவாகருக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு இந்த பொண்ணு பயங்கர பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கா. அந்த பொண்ணு யார் மாதிரி ட்ரை பண்ணுறா அப்படின்றது தான் தெரியல. பயங்கர மிக்சிங்காக இருக்குது. ஜூலின்னு சொல்கிறதா இல்லை லாஸ்ட்லேயே மாதிரி ட்ரை பண்ணுறாளா இல்லை சௌந்தர்யா மாதிரி ட்ரை பண்ணுறாளா எனக்கு ஒன்றுமே புரியல. பட் இந்த பொண்ணு நேச்சரே இப்படி தானாங்கிறதும் தெரியல. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காமல் காமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அதோட இந்த season nine Bigg Boss season நைனில் உங்களோட ஃபேவரட் கண்டஸ்டன்ட் யார் அப்படின்றதையும் மறக்காமல் காமெண்ட்டில் சொல்லுங்கள். See you all in the next video. Until then, bye.